வணக்கம். இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தோம்னா, திருமண தடை, தாமதம், திருமண வாழ்வில் பிரச்சனை. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார், பார்க்குற இடத்துலலாம் பொண்ணு, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்னா அடுத்து அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுது, எனக்கு தான் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வருத்தப்படுறத நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அவங்க போய் எந்த இடத்துக்குள்ள உள்ளே நுழைஞ்சாலும் சரி, அவன் பார்த்துட்டு வர்ற பொண்ணு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் செட்டில் ஆகி போயிடும். ஸோ இது எனக்கு மட்டும் திருமணமே ஆக மாட்டேங்குது, என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகளை எழுப்புவாங்க. ஸோ மெய்யான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக லக்னமாக இருக்கட்டுங்க, ராசியாக இருக்கட்டுங்க, லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ முதல்ல தடையை தர்றவர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொரு கிரகங்களும் பாருங்கள், தன்னோட காரகத்துவத்தை கொடுக்காம விடாதுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் துலா லக்னம், லக்னத்திலே உச்ச சனிங்க. ரெண்டாம் அதிபதி ஏழுக்கு சொந்தக்காரன், ரெண்டு ஏழுக்கு அதிபதியான அந்த செவ்வாய் நீசமாகி இருக்கார். ரெண்டு ஏழுக்குடையவன் நீசமாகி இருக்கான். லக்னத்தில் இருக்க சனி பார்த்தோம்னா கடுமையான தடையை ஏற்படுத்துகிறார், திருமண தடையை. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி சிக்ஸாக நைன்ட்டியா நைன்டி சிக்ஸ் எயிட்டி செவன் இருக்கும். அந்த ஜாதகம் கூட இப்போ நான் காட்டுறேன், அது இருக்கான்னு பார்க்குறேன், இருந்தால் காட்டுறேன். கடுமையான தடை இது வரைக்கும் ஆகலை. அப்போது இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நமக்கு லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ ரெண்டாம் இடத்துல இருந்தா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தடையை உண்டாக்குவார். டேய் மோட்டர் ஆஃப் பண்ணுங்க, மழையா? சரி. அப்போது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப ஸ்தானத்தில் உட்காந்தாருன்னா சுய குடும்பம் அமைக்கிறதுல ஒரு தடையை உண்டாக்குவாருங்க. அஞ்சாம் வீட்டில் உட்காந்தா எப்படி சார் புத்திர பாக்கியத்தானே தடுக்கணும், அஞ்சில் உட்காந்தா எப்படி சார் திருமண தடையை உண்டாக்குவாருன்னு ஒரு கேள்வி வரும். சார் அஞ்சாம் வீட்டில் இருந்து அவர் எங்கே பார்ப்பார்? ஏழாம் வீட்டை தான் ஃபஸ்ட்டு தன்னோட மூணாம் பார்வையை பார்ப்பார். அப்போ ஏழாம் பாவத்தை பார்த்தா கூட திருமண தடை உண்டாகும். சார் ஏழுல சனி, அவர் ஏழாம் அதிபதியாக கூட இருக்கட்டும், லக்னம் சிம்மமாக இருந்து கும்பமனையிலே சனி ஆட்சியாக இருக்கிறார். மேலோட்டமாக பார்க்க ஏழுக்குடையவன் ஏழுலே ரம்மியமாக ஆட்சியாக இருக்கான்னு சொல்லுவோம். ஏழாம் அதிபதி தானே சார், ஆட்சி பெற்று தானே இருக்காரு, ஏன் கல்யாணம் ஆகலை? சனி சனியோட வேலையை செய்யும். சனி தான் அமர்ந்த பாவத்தை கெடுப்பார். தடை தாமதம், தாமதம் அப்படிங்கிறது காரகர் அப்படிங்கிறது சனி பகவான் தான். ஸோ இந்த சனி பகவான் லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ ரெண்டையும் கணக்கெடுக்கணும். எப்போதுமே ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணணும், லக்ன ராசிக்கு பார்த்தே தான் பார்க்கணும். ரெண்டையும் கணக்கெடுக்கணும். கணக்கெடுத்து தான் பலன் சொல்லணும். அப்போ தான் பலன் துல்லியமாக வரும். அப்போது லக்னம் உயிர்னா ராசி பாருங்க உடல். அப்போ ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் சனி உட்கார்ந்தா கூட சுய குடும்பம் அமைக்கல தடையை உண்டாக்குறாரு. அஞ்சாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி புத்திர தடை என்ற பெயரிலே திருமண தடையை உண்டாக்குவார். ஏழாம் இடத்திலே தாமத தாம்பத்திய சுகத்தை தடுப்பேன். கொடியை பிடிச்சி உட்காந்துருக்கார், சிவப்பு கலர் கொடியை பிடிச்சி போராடிட்டு இருக்கார் சனி. குடும்பம் உனக்கு கிடையாது. ரெண்டாம் வீட்டில் அஞ்சு குழந்தை புத்திரிவியாணி பார்ப்போமா அப்படிங்கிறார். ஏழு எங்க கல்யாணத்தை பண்ணுறா பார்ப்போம், நான் உற்றா நீ பண்ணுறா அப்படிம்பார். பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம், அங்கே உட்காந்துருக்க சனி இப்படி பண்ணுவார். அதே நேரம் எட்டாம் வீட்டில் சனி இருந்தால் கூட ரெண்டாம் வீட்டை பார்த்து திருமண தடையை உண்டாக்குவார். அப்போது யாருக்கெல்லாம் இது போன்ற அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக அமைகிற மாதிரி இருக்கும். அதை மீறி இருக்குது அப்படின்னா குரு சுக்கிரன் வலுத்து இருக்க வேண்டும். அந்த சனி மீது குரு பார்வை அல்லது சுக்கிரன் இணைவு அல்லது பார்வை இருந்தால் அந்த சனி பலவீனப்படும் போது நடக்கும். சரி, இதில் விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு கூடயே நல்லா இருந்து இந்த சனி பாடு உட்காந்துருக்கட்டும் சார், ரெண்டு ஏழு கூடயே வளர்த்துட்டான், ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வளர்த்துட்டான், சுக்கிரனும் வளர்த்துட்டார் அப்படின்னா இந்த சனியால் ஒன்றும் பண்ண முடியாது. குறிப்பாக அந்த சுக்கிர தசை வரும்போதோ ரெண்டாம் அதிபதி தசா காலங்கள் வரும்போதோ அல்லது ஏழாம் அதிபதி தசா காலங்கள் வரும்போதோ ஒருத்தருக்கு திருமணம் அமைஞ்சிரும். அப்போது நமக்கு ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் முக்கியமான பாவம்னு சொல்லிட்டேன். அப்போ ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நீசமாக இருந்தா திருமண பாதிப்பு அல்லது திருமண தடை உண்டாகும். லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டு ஏழு கூடையவன் ராகு கேதுபடியில் நிச்சயமாக இருக்கக்கூடாது. நான் குடும்பம் அமையாது, தாம்பத்திய வாழ்வு அதில் கிடைக்கிறதுல தடை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அதே நேரம் பாருங்க, சில பேர் ஜாதகம் கொண்டுருவான், குரு நீசமாக இருப்பார், சுக்கிரன் நீசமாக இருப்பார். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க போயிட்டு வந்துடும், எல்லார்ட்டையும் போயிட்டு வந்துருங்க. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனால் ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம் செய்ய போகிறீங்க, ஒரு மங்களகரமான நிகழ்வு செய்ய போகிறீங்க, அது வீடு பால் காய்ச்சறதா இருக்கட்டும், குடி போகிறதா இருக்கட்டும், புது வீடு கட்டுறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், குறிப்பாக திருமண காரியம் செய்யும்போது அன்றைய கோச்சாரத்திலே குரு பகவான் நீசகதியிலும் சுக்கிரன் நீசகதியிலும் இருக்கக்கூடாது. இதை நாம் வந்து என்ன சொல்லுவோம், குரு சுக்கிரன் முடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த கடந்த இதில் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தை திருப்பி பாருங்கள். இந்த கொரோனா அந்த டயத்தில் பார்த்தோம்னா கரெக்டாக கொரோனா வர போகிறப்ப குரு மகர ராசியில் இருந்தார், சுக்கிரன் அப்படியே நீச்சமாகி நின்னார். எத்தனை பேர் பத்திரிக்கைலாம் வச்சோன்னா கொரோனா டயத்தில் அப்படியே குரு சுக்கிரன் முடம், கல்யாணமே தள்ளி போயிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் காதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேருந்து எங்கேயும் போக முடியல, வெளில வந்தால் போலீஸ் அடிக்குது. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து தான் இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கே ஒரு பாஸ்போர்ட் மாதிரி ஒரு அப்ளிகேஷன் போட்டு போகிற வழியில் பத்து போலீஸ் செக்கப் பண்ணுறான், இருபது இடத்துல நிப்பாட்டுறான். அப்போது இந்த குரு சுக்கிரன் முடங்கக்கூடாது. அவங்க முடங்கிட்டாங்கன்னா குரு குழந்தைக்கு காரகன், மகிழ்ச்சிக்கு காரகன், பெரிய சம்பவத்திற்கு காரகன், தனவரவுக்கு காரகன். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவருக்கு இணையான மற்றொரு சுபகிரகம், தாம்பத்திய உறவை சொல்லக்கூடிய தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிரன். இந்த ரெண்டு பேரும் முடங்கிட்டான்னா ஒருத்தருக்கு வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்காது. அப்போது ரெண்டு பேரும் நீசம் அடையக்கூடாது. அப்படி நீசம் அடைஞ்சா அவனுக்கு குழந்தை மட்டுமில்லை, திருமணம் கூட அமையாது. அதே நேரம் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் அமரவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம காலையில் போன போன வாரம் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு சாப்பிட்டு வர கொடுத்தோம். ஏன் கொடுத்தோம்னா பாவகத்தை காரகத்தையும் இணைச்சு பலன் சொன்னாங்க. ஆறாம் வீட்டில் சனி இருந்து அந்த சனி கோச்சாரத்தில் நீசமாக இருந்தார். ஆறாம் பாவத்தில் சனி இருக்கனால கடனை கடன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடனை கொடுக்கக்கூடிய அந்த காரகரான சூரியன் கோச்சாரத்தில் நீசமாக இருந்தனால நிச்சயமாக கடன் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ காரகத்தையும் பாவத்தையும் இணைச்சிட்டா ஜோதிடம் வந்துருங்க. இங்கே நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்னா காரகத்தை ஒரு பக்கம் சொல்லுவோம், பாவத்தை ஒரு பக்கம் சொல்லுவோம். இது ரெண்டு இணைக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? களத்திர காரகனான அந்த சுக்கிரன் களத்திர ஸ்தானத்தில் அமர்ந்தால் என்னாகும்? இது வந்து அதிகப்படியான பலமாயிரும். ஒரு காரக கிரகம் தாம்பத்திய உறவை கொடுக்கக்கூடிய, தாம்பத்திய உறவை சுட்டி காட்டக்கூடிய அந்த ஏழாம் பாவகத்திலே களத்திர ஸ்தானத்திலே களத்திரத்திற்கு காரகனான அந்த சுக்கிரன் அமரும்போது அந்த பாவகம் அதீதமான பலம் அடைந்து விடும். என்னாகும்? அப்படி அமர்ந்துட்டா இதை காரகோ பாவநாசின்னு சொல்லுவாங்க. கடுமையான களத்திர தோஷம், கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல பிரிவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு. சரிங்க. அடுத்து இந்த உச்ச சனி, குறிப்பாக சனியில் வந்து சில சனிகள் வந்து நீசமாகி இருக்குது அப்படிங்கிறத விட உச்ச சனி பார்த்துட்டாருன்னு வச்சுங்க, அது ரொம்ப தடையை கொடுக்குதுங்க. ரெண்டாம் வீட்டு, அஞ்சாம் வீட்டு, ஏழாம் வீட்டு, பன்னெண்டாம் வீட்டையோ அவரோட பார்வை படவே கூடாது. அதே போல் உச்ச சனி குடும்பஸ்தானத்திலோ ஏழாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ அமர்ந்தால் கடுமையான ஒரு திருமண தடையை கொடுத்துடுறாரு. அதே நேரம் பாருங்க, இந்த சுக்கிரன் ராகுவோட பிடியில் இருக்கக்கூடாதுங்க. இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுல சிரமம் வருதுங்க. பொண்ணு தேடிட்டே இருக்கான், க கடைசியில் கழனி பாலில் கையை விட்ட மாதிரி சரி கடத்தை வச்சு ஓட்டுறோம்டான்னு வருவான், அதுவும் பிடுங்கி ஓடிடும். மன வாழ்க்கை நிம்மதி இல்லாத நிலை. சுக்கிரன் கெடக்கூடாது, ராகுவின் பிடியில் அல்லது கேதுவின் பிடியில் இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் திருமண தடை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரி, ஏழாம் பாவ தசை வந்துருச்சு சார், ஒன்று திருமணம் அமைக்கலாமான்னா லக்னாதிபதி நல்லா இருக்கணுங்க. ஒருத்தருக்கு எந்த விஷயமும் குறிப்பிட்ட காலத்திலே குறிப்பிட்ட பருவத்திலே நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒருத்தர் லக்னத்துக்கு உதாரணமாக ரிஷப லக்னம், நாலாம் வீட்டிலே அந்த சுக்கிரன் சாரி நாலாம் வீட்டிலே நாலாம் அதிபதியான அந்த சுக் சூரியன் ஆட்சியாக குரு பார்வையில் இருக்கார். அப்போ நாலாம் வீட்டில் சூரியன் இருந்தால் என்னான்னு கேட்டால் சந்திரநாடிக்கு டபார்னு சொல்கிறீங்க. நாலாம் வீட்டை ஆதிபத்தியத்தையும் காரகத்தையும் இணைச்சிடுறீங்க. ஆனால் பலன் சொல்கிறப்ப தடுமாறிடுறோம். ஏன்?
அப்போது நாலாம் வீட்டில் இருக்கும்போது என்ன சொல்லுவோம்? மாடி வீடு கட்டுவார்னு சொல்லுவோம். அந்த மாடி வீடு கட்டுவாரா மாட்டார்னா என்ன பண்ணணும்னா லக்னாதிபதியை போய் பார்க்கணும். ஏன்? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தனக்கு கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கட்டும் நஷ்டமாக இருக்கட்டும் அது அத்தனையும் யார்? லக்னாதிபதி தான் போகும். இப்போ வீடு கட்டுவானான்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கணும். லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் வீடு கட்டுற தசை வந்தாலும் அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் கூட அவன் பண்ண மாட்டான். அதுக்கான தகுதி இல்லை இல்லாதவனா. அப்போ பாருங்க, திருமணமாக இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் வேகமாக அமையணும் அப்படின்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லை ராசி அதிபதியாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். இவங்க கெட்டுட்டாங்கன்னா திருமணங்கிற உறவு அமையிறதுல சிக்கல் இருக்கும். சுக்கிரன் வக்ரம் அடையக்கூடாது. வக்ரம் அடைஞ்சா என்ன சார்? பொருத்தமில்லாத மனைவி வருவா, தாமத புத் தாம்பத்திய சுகம் ஒரு வருத்தத்தை உண்டாக்கும். பொண்ணை கொடுத்து சிக்கலில் மாட்டி பொண்ணு எடுத்து சிக்கலில் மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிரும். சரி, அதே நேரம் லக்னத்துக்கோ ராசிக்கோ எட்டாம் வீட்டில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு பாவகத்தோட சூட்சுமங்களும் எட்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். அந்த வகையில் லக்னத்துக்கு எட்டாம் வீடு தான் ஜாதகரோட. அங்கே எட்டாம் வீட்டில் உட்காந்தாலும் சரி லக்னத்தில் உட்காந்தாலும் சரி அவனுக்கு தடையை உண்டாக்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி எட்டாம் வீட்டில் உட்காரக்கூடிய பாவகிரகங்கள் ஒருவேளை சனியாக இருந்தாலோ இல்லை செவ்வாயாக இருந்தாலோ ரெண்டாம் வீட்டை பார்த்துருவாங்க. அப்போ ரெண்டாம் பாவம் பாதிக்கும். எட்டாம் வீட்டில் பாவகிரகங்கள் கூடாது. இதை தான் நம்ம ஞானிகள் முனிவர்கள்லாம் சொன்னாங்க, சுத்த ஜாதகம் எடுப்பாம்பாங்க. ஏழு எட்டில் எந்த கிரகமும் இல்லாமல் கொடுப்பா அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த செவ்வாய் சனி இணையவே கூடாதுங்க. அப்படி இணைஞ்சிச்சுன்னா ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சுன்னா திருமண வாழ்க்கையில் தடை, திருமண தடை, திருமணமே அமைஞ்சாலும் கூட பொருத்தமில்லாத துணையாக, அதாவது பொண்ணுக்கும் பையனுக்கும் பொருந்தாத துணைகளை அமைக்கக்கூடிய நிலை இருக்கும். அதே நேரம் குரு சுக்கிரன் இணைஞ்சா ஜாதகர் வேணால் பணக்காரராக இருப்பார், பொண்ணு வேணால் சுகவாசியாக இருக்கும். ஆனால் இந்த குரு சுக்கிரன் ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா மன வாழ்க்கையில் சிக்கலை உண்டாக்குறாங்க, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் பெறுறதுல தடையை உண்டாக்குறாங்க. இந்த குருவும் சுக்கிரனும் பாருங்க, ரெஸ்லிங்கில் ரெண்டு குண்டன் இருப்பான்ல, மாமிச மலை மோதிக்கும் இல்லையா, ரெண்டு குண்டன்னு ஒருத்தன் ஒருத்தன் மல்லு கட்டுவான் ஜட்டி போட்டுக்கிட்டு. அது மாதிரி இந்த குருவும் சுக்கிரனும் ஒருத்தன் ஒருத்தன் மல்லு கட்டுவான். குரு தன்னுடைய பணியை மறந்து, அவரோட பணி என்ன, குழந்தைய கொடுக்குற அவர் வேலை, அந்த வேலையை மறந்து சுக்கிரன் பணியை கெடுப்பார். சுக்கிரன் தாம்பத்திய உறவை கொடுக்கக்கூடியவர், அதை கெடுப்பார். இந்த சுக்கிரன் தன்னுடைய பணியை மறந்து தாம்பத்திய சுகத்தை கொடுக்க வேண்டியதை மறந்து குருவின் பணியான குழந்தை பாக்கியத்தை தடுப்பார். இந்த குரு சுக்கிரன் இருவரும் வெவ்வேறு அணியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கூட இந்த சுக்கிரனின் அடுத்த பரிணாம வளர்ச்சியிலே குரு வருகிறார். சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை கொடுத்தால் அவர் இவருடைய காரகத்துவம், சுக்கிரனுடைய காரகத்துவம் தாம்பத்திய சுகம் என்றால் அதிலிருந்து அடுத்த பரிணாம வளர்ச்சி குழந்தை, அதற்கு காரகர் குரு பகவான். இவர்கள் இருவரும் இணைந்தால் தாம்பத்திய வாழ்க்கையிலே சிக்கல் ஏற்படுகிறது.
அடுத்து குரு சுக்கிரன் சப்தமமாக பார்க்கக்கூடாது. சார், குரு சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் தான் இருக்காங்க. இந்த சப்தம பார்வைங்கிறது என்ன சார்? அம்சத்துலேயும் அதே மாதிரி இருக்கணும். அம்சத்துலேயும் ஏழாம் வீட்டில் இருக்கணும். குருக்கு நேரம் அப்படி விலையில இருந்தாருன்னா அது சப்தம பார்வை இல்லை. குரு சுக்கிரனும் உட்காந்துருக்க வீட்டுக்கு அவர் ஏழாம் வீட்டில் இருக்காருன்னா அங்கே போய் அம்சத்தை பார்க்கணும். அங்கேயும் ரெண்டு பேருக்கு நேருக்கு நேராக இருக்காங்களா, சப்தமமாக இருக்காங்களா? சப்தமம் என்ன சார்? பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி. ஏழாவது ஏழாம் பார்வை தான் சப்தம பார்வை. ஒருவரை ஒருவர் சப்தமமாக பார்த்து கொண்டு அது அம்சத்திலும் சப்தமமாக இருந்தால் மட்டுமே சப்தம பார்வை இருந்தால் திருமண தடை உண்டாகுது. பன்னெண்டாம் அதிபதி கெடக்கூடாது. பன்னெண்டாம் இடம் அயன சயனம் போகும் இல்லையா, அவர் கெட்டுட்டாருன்னா திருமண தாமதம் ஆகுது. ராசி லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டுல எந்த பாவகிரகங்களும் அமராமல் இருந்தா நல்லது. அதே நேரம் சுக்கிரன் நிஷ்பலம் வரக்கூடாது. ஆட்சியாக இருந்து நிஷ்பலமாக இருந்தாலும் என்ன பண்ணுறாரு? கொடுத்துட்டு புடுங்குறார். மேலோட்டமாக பார்க்கறதுக்கு என்ன ஆகுது? சுக்கிரன் ரம்யா ஆட்சியாக இருக்காருன்னு சொன்னோம். காலைல ஒரு ஜாதகம் போட்டோம், நிஷ்பலமாக இருந்தார். என்ன பண்ணார்? கொடுத்துட்டு பிடுங்கிட்டார். ஸோ அப்போது சுக்கிரன் நிஷ்பலமாக இருக்கக்கூடாது. சரி, இப்போது இந்த திருமணம் இது வரைக்கும் ஆகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்தில் ஏதாவது ஒரு ஜாதகத்தை காட்டுறேன். இப்போ பாருங்கள், இவருக்கு இதுவரை திருமணமே ஆகலைங்க. ஒரு திருமணம் கூட ஒரு ஒரு திருமணம் கூட இதுவரை முடியவே இல்லை இவருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்போம். லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்ப்போங்க. ஏழு கூடிய சுக்கிரன் நாலுல திக்பலமாக தாங்க இருக்கான். ஆனால் அந்த செவ்வாய் சனி இணைஞ்சிட்டாங்க. அஞ்சில் உட்காந்த சனி பாருங்க ஏழாம் விட்ட பார்த்தாருங்க. அடுத்து ராசிப்படி எடுப்போங்க. லக்னத்தில் பன்னெண்டில் கேதுங்க. பாருங்க, பாவகிரகம் உட்காந்துருச்சு. ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கார். தன்மனைக்கு மாரகம் ஏறி இருக்கார். சரி சரி ராசிப்படி எடுப்போங்க. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கார் குரு. ராசிக்கு ஏழு கூடையவர் சுக்கிரன், அவர் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ராசிக்கு அஞ்சில் பாருங்க கேது. பாருங்க தடை எங்க? அஞ்சுல சனி, அஞ்சுல செவ்வா. அடுத்து குரு பார்த்துருக்காரு. நம்ம ஏதார்த்தமாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன், குரு பார்த்துட்டாருங்க, ஏழாம் வீட்டை பார்த்துட்டாரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, முடிங்கன்றீங்க. ஐந்தாம் இடத்தில் பாவகிரகங்கள் இரண்டு, பன்னிரெண்டுலே கேது. ராசிப்படி பாருங்க, ராசிக்கு ரெண்டு கூடயுமே எட்டில் இருக்கான். ராசிக்கு அஞ்சில் கேது, அஞ்சாம் அதிபதி எட்டில் இருக்கான். அப்போது நமக்கு ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்க்கணும். இது வரைக்கும் ஒரு திருமணமே அமையலை. பொண்ணு இருந்தால் கூட சொல்லுங்கள், நல்ல மாப்பிள்ளை தான்.
எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான். சரிங்க, இவர் இது பெண் ஜாதகம். லக்னத்திலே சனி ஏழாம் வீட்டை பார்த்துட்டார். ஏழில் சுக்கிரன், களத்திர தோஷம். பொண்ணு மாப்பிள்ளை தேடிட்டே இருக்காங்க. சரி, இங்கே ஏதாவது பாவகிரகங்கள் என்ன ஆகுது? அஞ்சு கூடிய செவ்வாய் பொறுப்பு இல்லாமல் நாலாம் வீட்டில் போய் மறைஞ்சிட்டாருங்க. பன்னெண்டாம் அதிபதியாக அவர் அவர் நாலாம் வீட்டில் இருக்காருங்க. சரி, அஞ்சாம் வீட்டு அஞ்சாம் வீட்டு அதிபதி அவருங்க. சரி, ஏழாம் பாவகத்தில் சுக்கிரன், ஏழு கூடையவன் ஆட்சியாக தான் இருக்கார், பத்தாம் வீட்டில் இருக்கார். ஆனால் ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்க சுக்கிரன் கெடுக்கிறார். சரி, விதி கெட்டால் மதிய பார்ப்போங்க. ராசி கொடுத்தானா இங்க பாருங்க, அடித்தா பாருங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ராசிக்கு நீங்கள் ராசியை யாரும் பார்க்க மாட்டோம். ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேதுங்க, ராசிக்கு ரெண்டில் செவ்வா, ராசிக்கு ரெண்டு கூடையவன் ராசிக்கு நாலில் இருக்கான், ராசிக்கு பன்னெண்டில் மாந்தி, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டில் இருக்காரு. ஸோ இன்னும் திருமணம் அமையவே இல்லை உங்களுக்கெல்லாம். இப்போ இன்னொரு ஜாதகம் கூட காட்டுறேன். இவருக்கு பாருங்க, லக்னத்திலே குரு நீசங்க, லக்னாதிபதியும் சனியும் பரிவர்த்தனை மூலம் பலங்க. இப்போ இவருக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் வீட்டில் தாங்க ரம்மியமாக உட்காந்துருக்காருங்க. ஆனால் அந்த சந்திரன் சனியோட பார்வையில் இருக்காருங்க. ஏழாம் வீட்டை குரு பார்த்துட்டாருங்க. ஆனால் பாதக ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காருங்க. இவர் ராசிப்படி பார்த்தோம்னா களத்திர தோஷங்க. பெண் ஜாதகம், ராசிக்கு ஏழுல சுக்கிரனும் செவ்வாயும் கூட்டிட்டாருங்க. இப்போ பாருங்கள், லக்னம் அடிப்படையில் பார்த்தோம்னா ஏமாந்துடுறோம். ராசி அடிப்படையில் பார்க்கும்போது பாருங்கள், ராசிக்கு ரெண்டு கூடையவன் ஆறில் போய் மறைஞ்சிட்டான். ராசிக்கு நாலுல ராகுங்க, ராசிக்கு ஏழுல சுக்கிரனுங்க. ஸோ இது போன்ற விஷயங்களெல்லாம் இவங்கெல்லாம் திருமணமே ஆகலை. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்களை நம்ம காமிச்சோம். சரி சார், திருமணம் அமையலை, திருமணம் அமையாமல் இருக்குது, வர்றவன் ஏதாவது பரிகாரத்தை செய்யுங்க சொல்லுங்கள் சார்னு கேட்பான். இப்போ பரிகாரத்தை சம்மந்தப்பட்டது போயிடலாமா?